வணக்கம் மக்களே. நண்பன்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு செயல் செஞ்சிருக்காங்க. அதாவது ஆக்டர் ஸ்ரீ அவர்கள் இப்போதைய கண்டிஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த கண்டிஷனை வச்சு நிறைய பேர் ரூமர்ஸ் அது இதுன்னு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு எதிராக தான் ஒரு அறிக்கை அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. அதாவது ஆக்டர் ஸ்ரீ அவர்கள் நமக்கு தெரியும், மாநகரம், வில்லம்பு, இறுகப்பற்று இந்த மாதிரியான படங்கள்ல ரேரா படம் நடிச்சாலும் மனதில் நிக்கிற மாதிரியான கேரக்டர்ஸ்களை நடிச்ச ஆக்டர் ஸ்ரீ அவர்கள் இப்போ உடல் மெலிந்து ஒரு மாதிரியான தோற்றங்கள், முடி வளர்த்து தோற்றங்கள் மாறி இருக்கிற சுச்சுவேஷன்ல நமக்கெல்லாம் பதற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டது. அதாவது எப்படி இப்படி நல்லா இருந்த ஆக்டர் எப்படி இப்படி ஆனாங்க அப்படிங்கிற மாதிரியான டவுட்ஸ் நம்ம இருக்கும். அந்த டவுட்ஸ்க்காக நம்ம வந்து என்னாச்சோ என்னாச்சோ அப்படிங்கிற மாதிரி நம்ம சர்ச் பண்ணிருப்போம். ஆனா சர்ச் பண்ணா ஒவ்வொன்றும் ரூமர்ஸா எக்கச்சக்க ரூமர்ஸ் அப்படிங்கிறது ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதாவது அவர் ட்ரக் அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதர் இஷ்யூஸ் அப்படிங்கிற மாதிரியும், அதாவது பணம் கொடுக்கல அதனால டிப்ரெஷன் போயிட்டாங்க, அவருக்கு இந்த மாதிரி டிசீஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமா ரூமர்ஸ் அப்படிங்கிறது மீடியால ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டது. அந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க இந்த மாதிரியான பிரஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆக்டர் ஸ்ரீ வந்து எக்ஸ்பர்ட் மெடிக்கல் கேர்ல இருக்காங்க, அதனால அவங்க ரெக்கவர் ஆகிறதுக்கான ஸ்டேஜ்ல போய்கிட்டு இருக்காங்க. சோ அதனால தயவு செஞ்சு அவருக்கான பிரைவேசி ஸ்பேஸ் அப்படிங்கிறது கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீடியால அவர் வரக்கூடாது, அதாவது சோசியல் மீடியால அவர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் அட்வைஸ் பண்ணிருக்கனால அவர் சோசியல் மீடியா யூஸ் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரூமர் ஸ்ப்ரெட் பண்றது, மிஸ்இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் பண்றது, அந்த மாதிரி விஷயங்களை தடை பண்ணுங்க. ஆல்ரெடி அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி இருக்கிற இன்டர்வியூஸ் ஏதாவது கண்டென்ட் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தா தயவு செஞ்சு அதெல்லாம் டெலீட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நண்பனுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது தெரிய வந்ததையும் அவங்களை தேடுறது அப்படிங்கிறது ஃபேமிலி சைட்ல இருந்தும் எல்லாருமே தேடினாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே சமயத்துல அவர் கண்டுபிடிச்சு இப்போ மருத்துவர்கள் கேர்ல இருக்கிறதா சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த மருத்துவர் கேர்ல இருக்கிற விஷயத்தையே மிஸ்இன்ஃபர்மேஷனா ஸ்ப்ரெட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி அவரோட கண்டிஷன், அவரோட முன்னேற்ற நிலைகளோட அப்டேட்ஸ் எல்லாமே தவறான மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுக்காதீங்க, அதை பத்தி எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் இந்த அறிக்கையை அவங்க விட்டுருக்காங்க. நண்பனுக்காக வந்து நின்றுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஃபேமிலி தரப்புல இருந்து சொல்லப்படுற விஷயங்கள் அப்படிங்கறத வந்து ஏத்துக்கணுமா தவிர மத்தவங்க நான் நண்பன், இதுதான் அவங்க பிரச்சனை, இதனாலதான் இந்த டைரக்டரால தான் அவங்க இந்த மாதிரி ஆயிட்டாங்க, இந்த ப்ரொடியூசரால தான் இந்த மாதிரி ஆயிட்டாங்க, இந்த ஆக்டரால தான் இந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூமர்ஸ் நம்மளால பார்க்க முடியுது. இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட ஓன் திங்கிங் எல்லாம் வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க ஒவ்வொருத்தரும் அவங்க ஃப்ரெண்டுன்ற பேர்ல. இந்த மாதிரி இன்டர்வியூ எல்லாம் நிறைய பேர் கொடுக்குறாங்க. அத்தனையும் ஏத்துக்கக்கூடிய விஷயங்கள்ல அதை அத்தனையும் மறுக்கிறோம் ஃபேமிலி தரப்புலையும் ஃப்ரெண்ட்ஸ் தரப்புலையும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. உண்மைதான். ஏன்னா பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபேம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எக்கச்சக்கமான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தை பேசி இந்த மாதிரி இருக்கவங்க இப்படி ஆயிடுறாங்க, அந்த மாதிரி நீங்களும் ஆயிடாதீங்க, இந்த மாதிரி அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கதைகள் அப்படிங்கிறது சொல்லப்படுது. சோ அந்த கதைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தான் இந்த பிரஸ் ரிலீஸ் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. அந்த சேம் டைம் அவர் வந்து குணமாய் வரணும், அவர் திரும்பவும் பழையபடியே படங்கள் நடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுதலும் கூட. அவருக்கு என்ன பிரச்சனை, எதனால இப்படி ஆனாங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்களோட டாக்டர்ஸ் பாத்துக்குவாங்க, அதை நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. அவர் பியூர் ஆகி வரணும் அப்படிங்கறத மட்டும் நம்ம வேண்டிக்கலாம். Love you all, thank you.